பகுதி மக்களுக்கு, விவசாயிகளுக்கு மும்முனை மின்சாரம் 24 மணி நேரம் வழங்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் குறிப்பிட விரும்புகின்றேன். அதேபோல இன்றைய தினம் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் கருணாபுரம் பகுதியில் கள்ளச்சாராயம் அருந்தி அந்த சம்பவ இடத்திலேயே 3 பேர் இருந்ததாகவும் செய்தி ஊடகத்திலே வந்திருக்கின்றது. இன்னும் சில பேர் பாண்டிச்சேரி ஜிப்மர் மருத்துவமனையிலே இன்றைக்கு அவர்கள் அபாய கட்டத்திலே சிகிச்சையை அளித்துக் கொண்டிருந்த டெல்டா பாசன பெய்கின்ற அந்த பகுதி மக்களுக்கு, விவசாயிகளுக்கு மும்முனை மின்சாரம் 24 மணி நேரம் வழங்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் குறிப்பிட விரும்புகின்றேன். அதேபோல இன்றைய தினம் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் கருணாபுரம் பகுதியில் கள்ளச்சாராயம் அருந்தி அந்த சம்பவ இடத்திலேயே 3 பேர் இருந்ததாகவும் செய்தி ஊடகத்திலே வந்திருக்கின்றது. இன்னும் சில பேர் பாண்டிச்சேரி ஜிப்மர் மருத்துவமனையிலே இன்றைக்கு அவர்கள் அபாய கட்டத்திலே சிகிச்சையை அளித்துக் கொண்ட அப்பாவி மக்கள், ஏழை மக்கள் கள்ளச்சாராயம் அருந்தி விலை மதிக்க முடியாத உயிரை இழந்திருக்கின்றார்கள் என்பதை இந்த நேரத்தில் சுட்டிக்காட்டுகிறேன். அதே மட்டுமில்லாம இன்றைக்கு மத்திய ஜல்சக்தி இணை அமைச்சர் சோபனா அவர்கள் ஒரு கருத்தை சொல்லியிருக்கின்றார். அவர் ஏற்கனவே கர்நாடக அமைச்சரவையில் இடம்பெற்றிருக்கின்ற பொழுதே மேகதாது அணை கட்டப்படும் என்று அறிவிப்பு வெளியிட்டதாக செய்தியிலே வந்த பத்திரிகை செய்தியும் ஊடக செய்தியும் தெரிவிக்கின்றன. அப்படி இருக்கின்ற ஒருவரை இரு மாநிலத்துக்கும் பிரச்சனை இருக்கின்றது, கர்நாடகத்திற்கும் தமிழகத்துக்கும் பிரச்சனை இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற பொழுது கர்நாடகத்தைச் சேர்ந்த ஒருவரை இன்றைக்கு மத்தியில் ஆளுகின்ற பாரதிய ஜனதா அரசாங்கம் மத்திய இணை அமைச்சராக நியமிக்கப்பட்டிருக்கிறது. விவசாயிகளுக்கு செய்கின்ற மிகப்பெரிய துரோகமாக விவசாயிகள் பார்க்கின்றார்கள். அண்மையில் அவர் பேசியிருக்கின்றார். இன்றைக்கு மத்திய அரசு, tamilnadu அரசு, கர்நாடக அரசு, பாண்டிச்சேரி இதெல்லாம் ஒன்றாக இணைந்து பேசி இன்றைக்கு மேகதாது அணை கட்டுவதை செயல்படுத்த வேண்டும் என்ற ஒரு செய்தியை வெளியிட்டிருப்பதாக செய்தி ஊடகத்திலும் பத்திரிகை வந்த செய்தி இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இன்றைக்கு ஒரு மத்திய அமைச்சர் நடுநிலையோடு நடந்து கொள்ள வேண்டும் என்றால் உச்சநீதிமன்றம் ஏற்கனவே தெளிவான தீர்ப்பை கொடுத்துகின்றது. காவிரியில் வருகின்ற நீரை தடுக்கவோ தேக்கவோ திருப்பி அனுப்பக்கூடாது என்று தெரிவித்த பிறகு மேகதாதுவிலே அணை கட்டப்படும் என்று சொல்வது ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. ஏற்கனவே தண்ணீர் கிடைக்காமல் நம்ம டெல்டா மாவட்டம் பாலைவனமாக மாறிக்கொண்டு இந்த நேரத்தில் இந்த மத்திய இணையமைச்சர், ஜல்சக்தியுடைய மத்திய இணையமைச்சர் கர்நாடகத்தைச் சேர்ந்தவர் சோபனா அவர்கள் இந்த கருத்தை சொல்வது கண்டிக்கத்தக்கது.
முன்னாள் சந்துரு வந்து ஒரு பரிந்துரை பண்ணியிருக்காரு, அதை எப்படி பாக்குறீங்க?
அது முழுமையாக எனக்கு கிடைக்கல, அதை பார்த்துட்டு தான் சொல்ல முடியும்.
சார் சார் இப்ப ttv dhinakaran வந்து திமுகவோட பி டீமா நீங்க செயல்படுறதாக அவங்க வந்து விமர்சனம் செய்து வராங்க.
பத்திரிகையில் ஓடுறது தான் செய்தி வந்திருக்கு. அண்ணா திமுக எதிரி அண்ணா திமுக, இது அனைவருக்கும் தெரியும். அவருக்கு ஏதாவது சொல்ல வேணும், விறுவிறுப்பான செய்தி பத்திரிகையில ஊடகத்தில் வரணும், அதுக்காக அவர் சொல்லிட்டு இருக்காரு. ஏன்னா இல்லைன்னா மக்கள் அவர் மறந்துடுவாங்க, அதுக்காக இப்படிப்பட்ட கருத்தை சொல்லிட்டு இருக்காரு.
போக்குவரத்து துறையில வந்து இப்ப அவுட் சோர்சிங் முறையில ஆள் எடுக்கிறாங்க, அதை பத்தி
அதை பத்தி நான் தெளிவாக சொல்லிட்டேன். இன்னைக்கு நம்முடைய வலைதளங்கள் வந்திருக்கும், படிச்சு பாருங்க.
sasikala அவர்கள் வந்து
இன்னைக்கு வேணுமென்றே திட்டமிட்டு இன்றைக்கு தனியாரிடமிருந்து இன்றைக்கு போக்குவரத்து ஊழியர்களை பணியமர்த்துவது கண்டிக்கத்தக்கது. இன்றைய தினம் நான் வந்து சூட்டில் விட்டுருக்கேன்.
சார், sasikala அவர்கள் வந்து அதிமுகவை காப்பாற்றுவேன் அப்படின்னு சொல்லி
இத்தனை நாள் யார் காப்பாற்றிட்டு இருக்கிறா? இப்போதான் காப்பாற்ற வந்திருக்காங்களா? இது என்ன ரீஎன்ட்ரி? என்ன வேலைக்கு போறதா? எனக்கு வேலைக்கு போயிட்டு இருந்து ஒரு 3 வருஷம் நின்று விட்டு மறுபடியும் வந்து வேலைக்கு சேர்ந்துக்கலாம். 2021 என்ன சொன்னாங்க? நான் பொது வாழ்விலிருந்து விலகி விட்டேன்னு சொன்னாங்க. இப்போ ரீ என்ட்ரிங்கிறாங்க. இத்தனை நாள் கட்சி காப்பாற்றினது யாரு? தொண்டன்.
நீட் தேர்வு விவகாரத்துல கடந்த ஆட்சி உங்களை விமர்சனம் பண்ணாங்க.
Sir KC Palaniswami
இப்ப 3 வருஷம் ஆயிடுச்சு, ஆனா இன்னமும் விலக்கு பெற முடியல.
வர்ற 24ஆம் தேதி போராட்டம் வச்சிருக்காங்க.
பெற முடியாது. எப்படி பெற முடியும்? இப்போ நீட் தேர்வு குறித்து நீங்க ஒரு கேள்வி கேட்டுக்கிறீங்க. இன்னைக்கு 40 நாடாளுமன்ற, பாண்டிச்சேரி உட்பட 40 நாடாளுமன்ற உறுப்பினர் திமுக கூட்டணியை சேர்ந்தவர் வெற்றி பெற்றிருக்கிறாங்க. கடந்த முறை 39க்கு 38 பேர் வெற்றி பெற்றாங்க. அப்பொழுதாவது நாடாளுமன்றத்தில் மத்திய அரசுக்கு அழுத்தம் கொடுத்து நீட் தேர்வுக்கு ஒரு பரிகாரம் தேடி இருக்கலாம், அப்பவும் விட்டுட்டாங்க. இப்போ 40 நாடாளுமன்ற உறுப்பினர் தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள், பாண்டிச்சேரி சேர்ந்தவர்கள் வழங்கி இருக்கிறார்கள் திமுக கூட்டணிக்கு. இப்பொழுதாவது நாடாளுமன்றத்திலே தமிழ்நாட்டு மக்களுடைய குரலை அழுத்தமாக நாடாளுமன்றத்திலே தெரிவித்து அழுத்தம் கொடுத்து நீட் தேர்வுக்கு விலக்கப்பெற வேண்டும்.
இல்ல போராட்டம்.
ஏன்னா அவங்களுக்கு தான் அந்த அதிகாரம் இருக்குது, எங்கிட்ட அந்த அதிகாரம் இல்லை.
போராட்டம் 24ஆம் தேதி போராட்டம் அறிவிச்சிருக்காங்க.
24ஆம் தேதி போராட்டம்
வெறும் போராட்டம் பண்ணி இதெல்லாம் கண் துடைப்பு. இங்க போராட்டம் பண்ணி என்ன பண்றது? எந்த இடத்துல போராட்டம் பண்ணணுமோ அந்த இடத்துல போராட்டம் பண்ணணும். இதே காவிரி நதிநீர் பிரச்சனை வந்தது, அண்ணா திமுக பாரதிய ஜனதா கூட்டணியில் தான் இருந்தது. உச்சநீதிமன்றம் அளித்த தீர்ப்பை மத்திய அரசு காலம் கடத்தியது. அதை கண்டித்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக நாடாளுமன்ற 37 பேர் ஒருமித்த கருத்தோடு தமிழ்நாட்டு விவசாயியுடைய கருத்தாக, தமிழ்நாட்டு மக்களுடைய குரலாக நாடாளுமன்றத்தில் ஒலித்து உச்சநீதிமன்ற தீர்ப்பை விரைந்து செயல்படுத்த வேண்டும் என்று 22 நாட்கள் அவையை ஒத்தி வைத்தோம். இது மக்களுக்கு செய்த தியாகம். ஓட்டு போட்ட மக்களுக்கு நாங்க விசுவாசமா இருந்தோம். இன்றைய ஆளுகின்ற திராவிட முன்னேற்ற கழகம் திராவிட மாடல் ஆட்சி சொல்லி இங்க போராட்டத்தை நடத்தி இதனால என்ன பயன்? இப்பொழுது மக்கள் உங்களுக்கு அந்த வாய்ப்பை தந்திருக்கிறாங்க. மீண்டும் நாடாளுமன்றத்திலே இந்த நீட் விலக்கு, நீட் ரத்து குறித்து நாடாளுமன்றத்திலே 40 நாடாளுமன்றம் இருக்கிறீங்க. அதுல அது இந்தியா கூட்டணி, இந்தியா கூட்டணி அடிக்கடி சொல்லிட்டு இருக்காரு. இந்தியா கூட்டணியில அதிகமான இடங்கள்ல வெற்றி பெற்றிருக்கிறீங்க, பல கட்சி சேர்ந்தாலும் வெற்றி பெற்றிருக்கிறீங்க. அவர்களும் துணை கொண்டு நாடாளுமன்றத்தில் அழுத்தம் கொடுத்து நீட் தேர்வை ரத்து செய்வதற்கு இந்த அரசு, விடியா திமுக அரசும் அதோட திமுக கட்சியுடைய தலைவர் திமுக கட்சி பாடுபட வேண்டும்.
இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தல்ல அதிமுக வந்து போட்டியிடாம இருக்கிறது வந்து
sasikala வந்து.
புறக்கணிச்சிருக்கு.
பாஜகவுக்கு கூட்டணிக்கு வந்து மறைமுகமா ஆதரவு தெரிவிக்கிற மாதிரி இருக்கு.
ஏங்க, நான் தான் விளக்கம் கொடுத்துட்டேன். எங்க கட்சி பத்தி பேசுறதுக்கு அவருக்கு ஏன் அவ்வளவு பதற்றம், தோல்வி பயமா அவங்களுக்கு? அண்ணா திமுக களத்திலிருந்து விலகி இருக்குது. நீ ஏன் பயப்படுற? அண்ணா திமுக பத்தி நீ ஏன் கவலைப்படுற? கவலைப்பட வேண்டியது நாங்க. நீ ஏன் அவ்வளவு அக்கறை இருக்குது உங்களுக்கு? எதுக்கு பதற்றம்? ஆக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தல், விழுப்புரம் நாடாளுமன்ற தேர்தலில் விக்கிரவாண்டி தேர்தல் வருது. அதுல 6800 ஓட்டு தான் வெற்றி பெற்ற வேட்பாளருடைய அதிமுக வேட்பாளர் குறைத்த வாக்குகள் பெற்றிருக்கிறார். எங்களுடைய வாக்கு என்னன்னு தெரியும். ஆகவே இந்த விக்கிரவாண்டி சட்டமன்ற இடைத்தேர்தலில் போட்டியிடாததற்கு காரணம் நடந்து முடிந்த ஈரோடு தேர்தல் உங்களுக்கு எல்லாம் தெரியும்.